வணக்கம் நேயர்களே. இலங்கையில் புதிதாக சிறுவர்களுக்கு பரவுகின்ற வைரஸ், இது தொடர்பாக சிறுவர் வைத்திய நிபுணர் வைத்தியர் தீபால் பெரேரா அவசரமான எச்சரிக்கையான செய்தி ஒன்றை விடுத்திருக்கின்றார். குறிப்பாக இப்பொழுது பாடசாலை விடுமுறை நாட்கள், பல பிள்ளைகள் சுற்றுலா என்று சொல்லி பல மாவட்டங்களுக்கு பெற்றோருடன் சென்று வருகின்றார்கள். இந்த சூழ்நிலையில் இப்பொழுது ஒரு வைரஸ் பிள்ளைகளை தாக்குகின்றது. அந்த வைரஸ் தாக்கங்களின் விளைவுகளாக அல்லது அந்த வைரஸ் காய்ச்சலினால் அல்லது அந்த வைரஸ் தாக்கத்தினால் ஏற்படுகின்ற விளைவுகளாக உடம்பிலே சிவப்பு புள்ளிகள் தோன்றுதல், வயிற்றுப்போக்கு, காய்ச்சல், அது மட்டும் இல்லாமல் தலைவலி போன்ற உபாதைகள் உங்கள் பிள்ளைகளுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. நீண்ட காலமாக அல்லது தொடர்ச்சியான இருமல் என்பதும் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கிறது. எனவே உங்கள் பிள்ளைகளுக்கு தொடர்ந்து இருமிக் கொண்டிருந்தால் அல்லது காய்ச்சல் காய்ஞ்சால், வயிற்றுப்போக்கு அதிகமாக இருந்தால், உடம்பில் சிவப்பு புள்ளிகள் தோன்றினால் உடனடியாக வைத்தியரை நாடுங்கள். அவசரமாக இந்த செய்தியை சிறுவர் நல மருத்துவர் தீபால் பெரேரா எச்சரிக்கையாக சொல்லியிருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் இந்த பிள்ளைகளுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், முதற்கட்டமாக அவர்களுக்கு ஓய்வு என்பது மிக முக்கியமானது. அவர்களுக்கு ஓய்வு என்பது மிக முக்கியமானதாக சொல்லப்படுகின்றது. பரசிட்டமால் அளவுக்கு அதிகமாக கொடுக்காமல் தேவையான நேரம் மட்டும் கொடுத்து அவர்களை ஓய்வெடுக்க செல்லுமாறு வைத்தியர் பணித்திருக்கின்றார். ஓய்வு என்பது மிக பிரதானமானது, ஆனால் பயப்பட தேவையில்லை என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். என்றாலும் இருமல் குறையவில்லை என்றால் அல்லது வயிற்றுப்போக்கு குறையவில்லை என்றால் கட்டாயமாக நீங்கள் வைத்தியரை நாடுவதுதான் புத்திசாலித்தனமானதும் பிள்ளைகளுக்கான பாதுகாப்பாகவும் குறிப்பிடுகின்றார். குளிப்பது சம்பந்தமாக எதுவிதமான பிரச்சனையும் இல்லை, குளிக்கலாம், அதற்கும் இந்த வைரஸ் காய்ச்சலுக்கும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் வெதுவெதுப்பான நீரில் குளிப்பது கொஞ்சம் நல்லதாக ஆரோக்கியமாக குறிப்பிடுகின்றார் வைத்தியர். இன்ஃப்ளூயன்சா ஏ மற்றும் பி வைரஸ் தாக்கங்களில் தான் இந்த காரணங்களாக சொல்லப்படுகிறது. இதற்காக அதிகப்படியாக நுண்ணுயிர்கொல்லி மருந்துகளை கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இருந்தாலும் வைத்தியருடைய அனுமதியோடு வைத்திய ஆலோசனைகளின் அடிப்படையில் மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கொள்வதுதான் பாதுகாப்பானது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். உண்மையில் இந்த வருடத்தினுடைய இறுதி காலமான இந்த மாதத்தில் நீண்டகால விடுமுறை பிள்ளைகளுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. நீண்ட நாட்கள் விடுமுறையில் இருக்கின்றார்கள், ஒரு மாதத்திற்கு மேலாக. அந்த விடுமுறை காலங்களில் பிள்ளைகள் விளையாடுவதற்காக மற்றும் சுற்றுலாவுக்காக வெளியில் செல்ல வேண்டிய தேவைகள் அதிகமாக இருக்கிறது. அதே போல இலங்கையில் இப்பொழுது இருக்கக்கூடிய காலநிலை குளிரான காலநிலை காணப்படுகிறது. இவை எல்லாம் சேர்ந்து உங்கள் பிள்ளைகளுக்கான வைரஸ் காய்ச்சல் வருவதற்கான தாக்கங்களில் முன்னுரிமை செலுத்தலாம். எனவே மிக அவதானமாக உங்கள் குழந்தைகளை பாதுகாக்குமாறு சிறுவர் நல வைத்தியர் தீபால் பெரேரா அவசரமாக அவசியமாக ஒரு எச்சரிக்கை செய்தியாக இதை விடுத்திருக்கின்றார். உங்கள் பிள்ளைகளை நீங்கள்தான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். வருகின்ற 2ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு பாடசாலைகள் மீள ஆரம்பிக்கப்படுகின்றன. 24ஆம் தேதி ஜனவரி வரைக்கும் அவர்களுக்கு மூன்றாம் தவணை இடம்பெறும். அதன் பிறகுதான் ஜனவரி மாதம் 27ஆம் தேதி புது வகுப்புகளுக்கான முதலாம் தவணை ஆரம்பிக்கப்படும் என்று கல்வி அமைச்சர் அறிவித்த செய்தியும் தந்திருந்தோம். எனவே இருக்கக்கூடிய இந்த இன்றும் நாளையும் பிள்ளைகளை மிக கவனமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் நேற்றும் இன்றும் மழையாக இருக்கிறது. இரவு மற்றும் பகல் வேளைகளில் மழை பெய்து கொண்டிருக்கிறது. திடீரென்று வருகின்ற இந்த மழையினால் குளிர் உங்கள் பிள்ளைகளை பாதிக்கலாம். குளிரிலிருந்து உங்கள் பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் வைரஸ் காய்ச்சல் வருவதற்கு பின்னிற்காது.
மிக மிக பாதுகாப்பாக உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இந்த செய்தியை நாங்கள் வைத்தியர் தீபால் பெரேராவினுடைய எச்சரிக்கையின் அடிப்படையில், அறிவுறுத்தலின் அடிப்படையில் உங்களுக்கு வழங்கியிருக்கின்றோம். முன்னெச்சரிக்கையாக இருங்கள். மீண்டும் சந்திப்போம்.